இன்றைக்கி சாயங்காலம் நம்ம உடையார்பாளையில் இருக்கிற மிதுனா ஆர்த்தோகேர் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா உடையார்பாளையில் இருக்கிற மிதுனா ஹாஸ்பிட்டலில் டாக்டருக்கு வேண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். டாக்டர் வர ரொம்ப லேட் ஆச்சு. அதனால சும்மா அப்படி பேசிகிட்டு இருந்தோம். 2 மணி நேரம் காத்திருப்பு டாக்டர் வந்தார். டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு மருந்து வாங்க வெயிட் பண்ணியிருக்கிறோம். மழையாக இருந்தது, அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வழியாக வெளியே மழை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அப்புறமா மெடிசன் வாங்கிட்டு போனோம். அப்புறம் அப்படியே நைட்டு சாப்பிட்டு சாப்பாடு வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.